வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
இரண்டு தேங்காய்கள் 31,000 ரூபாய்க்கு ஏலம் போன அதிசயம் கரூரில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள்.
கரூரில் 38ஆம் ஆண்டு பசுபதீஸ்வர ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் நடைபெற்ற சீதா கல்யாண உற்சவ விழாவில் படைக்கப்பட்ட இரண்டு தேங்காய்கள்
31,000க்கு ஏலம் போனது. கரூரில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் சீதா கல்யாண உற்சவ விழா நடந்து வருகிறது. 38வது ஆண்டு உற்சவ விழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ ஏகாதசி ருத்ர ஹோமம், ஸ்ரீ ஸ்வயம்வர கலா பார்வதி ஹோமம் நடைபெற்றது.
பசுபதி ஐயப்ப சுவாமி புறப்பாடு மற்றும் திருவீதி உலா நடைபெற்றது. கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் மகா சண்டி ஹோமங்கள் நடைபெற்றது. மாலை நடைபெற்ற குத்துவிளக்கு பூஜையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். பின்னர் அமராவதி ஆற்றிலிருந்து தீர்த்தக்குடம் கொண்டு வந்து ஐயப்ப சாமிக்கு அபிஷேகம், ஏகதின லட்சார்ச்சனை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முக்கிய நாள் என்பதால் ஸ்ரீ சீதா ராமர் கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண நிகழ்ச்சியை பக்தியோடு கண்டு வணங்கினர். இந்த வைபவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கல்யாண விருந்து அளிப்பதற்காக சாமிக்கு படைக்கப்பட்ட இரண்டு தேங்காய்கள் பக்தர்களிடையே ஏலம் விடப்பட்டது.
10,001 அப்படிங்கிற சாமி பேர் என்ன சாமி? சபரீசன் வந்து தேங்காய்க்கு 10,001 என்று கேட்டிருக்காங்க. இதுல இருந்து அவர் அட்வொகேட் குணசேகர் 11,000 அப்படின்னு கேட்டிருக்காரு. சாமி அண்ணன் வந்து முதல் தரம், ரெண்டாவது தரம், 16,000 வந்து அண்ணன் துரைசாமிக்கு வந்து அவருக்கே இந்த பாக்கியத்தை வந்து இந்த வருஷம் பகவான் கொடுக்கிறார். அதே போல அடுத்தது
இதில் ஒரு தேங்காய் 16,000 ரூபாய்க்கும் மற்றொரு தேங்காய் 15,000 ரூபாய்க்குமாக இரண்டு தேங்காய்கள் 31,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. இவ்வாறு திரட்டப்பட்ட நிதியில் இருந்து பொதுமக்களுக்கு கல்யாண விருந்து சாப்பாடு வழங்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.